Tourist Family படத்தோட இயக்குனர் Abishan Jeevinth அவர்கள்கிட்ட நீங்க சின்ன வயசுல என்ன மாதிரியான படங்கள் பார்த்தீங்க, அதாவது இயக்குனர் ஆகிறதுக்கு முன்னாடி நீங்க என்ன மாதிரியான படம்லாம் பார்த்தீங்க அப்படின்ற மாதிரி கேட்டதுக்கு, ஃபர்ஸ்ட் சின்ன வயசுல அதிகமாக பார்த்தது கமர்ஷியல் படங்கள் தான், மெயினாக Thalapathyயோட படங்கள். தென் அதுக்கப்புறம் பிளஸ் ஒன் பிளஸ் டூ படிக்கும்போது தான் சன் டிவியில் போடுற ஹாலிவுட் படங்கள்லாம் பார்க்க ஆரம்பிச்சேன். தென் அதுக்கப்புறம் நிறைய ஹாலிவுட் படங்கள் பார்த்தேன். பட் ஆரம்பத்தில் விரும்பி பார்த்தது கமர்ஷியல் படங்கள் தான், அதுவும் thalapathy படங்கள் அதிகம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. அண்ட் tourist family படத்தில் அவ்வளோ thalapathy ரெஃபரன்ஸ் இருந்ததுக்கான ரீசன் என்னன்றது இவரோட இந்த பதில்ல இருந்தே தெரியுது. ஏன்னா தேரி, tvk சாங், ஆல்தோட்ட பூபதின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட ஒரு ஆறு thalapathy ரெஃபரன்ஸ் இருந்துச்சு. ஸோ நிறைய thalapathy படங்கள் பார்த்து வளர்ந்த ஒரு பையன்றதால Thalapathyயோட ரெஃபரன்ஸை நேச்சுரலா வச்சிருக்காரு. அண்ட் இந்த மாதிரி நிறைய நல்ல இயக்குநர்களை thalapathy சினிமா நோக்கி இழுத்திருக்காரு. இவரா இருக்கட்டும், மாரி செல்வராஜா இருக்கட்டும், அஸ்வத் மாரிமுத்தா இருக்கட்டும், இந்த மாதிரி நிறைய தரமான இயக்குநர்கள் Thalapathyயோட ஃபேனா இருந்திருக்காங்க. Nelson and Rathnakumar also. And Thalapathy தொடர்ந்து படங்கள் பண்ணா கண்டிப்பா இந்த இளம் இயக்குனரோடய ஒரு படம் பண்றதுக்கான வாய்ப்பு இருந்திருக்கும். ஏன்னா முதல் படமே அவ்வளவு நேர்த்தியான ஒரு பிளாக் பஸ்டர் கொடுத்திருக்காரு. படம் ரிலீஸ் ஆகி முதல் வார வசூலை விட இந்த வார வசூல் அதிகமா வந்துட்டு இருக்கு. படம் பயங்கரமா ஓடிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் வேற ஐபிஎல் தள்ளி வச்சிட்டாங்க. ஸோ அதுவுமே இந்த படத்துக்கு ஒரு அட்வான்டேஜ் தான். ஸோ tourist family இன்னும் ஒரு இரண்டு மூன்று வாரங்களுக்கு சூப்பரா ஓடும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், Thalapathyயை வச்சு இனிமேல் இயக்க முடியலனாலும் நெக்ஸ்ட் எப்படியும் இந்த இயக்குனர் ஓரளவுக்கு ஒரு பெரிய ஹீரோ வச்சு தான் பண்ணுவாரு. ஸோ ஒரு மிகப்பெரிய இயக்குனராக வரட்டும்னு சொல்லிட்டு விஷ் பண்ணிக்கலாம். அண்ட் இந்த மாதிரி thalapathy பார்த்தீங்கன்னா ஹாட் அண்ட் அப்டேட்ஸ்க்கு நம்ம Vijay Fort சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.